அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, நமது சேனலில் தொடர்ந்து பல அற்புதமான பதிவுகளை உங்களுக்காக மிக எளிமையாக சொல்லிகிட்டு இருக்கேன். அந்த வகையில் இன்று நாம் பார்க்கும் பதிவு போகி பண்டிகை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தை பொங்கலுக்கு முந்தைய நாள் நாம் கொண்டாடும் ஒரு அருமையான பண்டிகை. இந்த போகி பண்டிகை ஆருத்ரா தரிசனம் அன்று வருகின்றது. அற்புதமான பௌர்ணமியாக இருக்கின்றது. ஆருத்ரா தரிசனம், திருவாதிரை விரதம் எப்படி இருக்க வேண்டும், எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை ஏற்கனவே நம்ம சேனலில் தெளிவாக பதிவு கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். இதுவரை கேட்காதவர்கள் அந்த ஆடியோவை கேட்டு பயன்பெறுக. மேலும் இந்த ஆடியோவில் ஒரு அற்புதமான வழிபாடு உங்களுக்கு சொல்லித்தரப் போகிறேன். உங்கள் வீட்டு தெய்வத்தை நிரந்தரமாக உங்கள் வீட்டில் தங்க வைக்கும் ஒரு வழிபாட்டு முறை. மேலும் கிரிவல சூட்சமத்தையும் சொல்லப் போகின்றேன். ஆடியோவை முழுமையாக கேளுங்கள். அன்பு சொந்தங்களே, நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளை ஒவ்வொரு நாளும் மிக சிறப்பாக அன்னதானங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். நேற்று மிக சிறப்பாக அன்னதானங்களை செய்து முடித்தோம். இந்த அன்னதானங்களை சிறப்பாக செய்வதற்காக அன்னசேவா குழு என்ற ஒரு குழுவை நாம் தொடங்கி நடத்தி கொண்டிருக்கின்றோம். நீங்களும் இந்த அன்னசேவா குழுவில் சேர முன்வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் எங்களது அன்னதான சேவைக்கு நிதி திரட்ட ஆனந்த ஒளி ட்ரேடர்ஸ் என்ற நிறுவனத்தின் மூலமாக ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய், வரலட்சுமி பூசு மஞ்சள், ஐஸ்வர்யம் வீடு துடைக்கும் தெய்வீக தூள் மற்றும் அன்னசேவா சத்து மாவு ஆகிய எங்களது தயாரிப்புகளை பொங்கல் தொகுப்பாக நாம் தந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நான்கு பொருட்கள் கொண்ட பொங்கல் தொகுப்பை வாங்கும் அனைவருக்கும் உங்கள் குடும்பத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் பிரத்யேகமான குபேர ஸ்லோகமும் குபேர பூஜை செய்யும் முறையும் தனிப்பட்ட முறையில் சொல்லித்தரப்படும். இந்த பொங்கல் குபேர ஸ்லோக ஆஃபர் ஜனவரி முப்பதாம் தேதி வரை மட்டுமே. என்னை வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள் முன்பதிவு செய்வதற்காக. போகி பண்டிகை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. போகி பண்டிகைனா என்ன? பழையன கழிதல், புதியன புகுதல். இந்த பழையன கழிதல் அப்படின்னா என்ன? டயரை போட்டு எரிக்கிறது, வீட்டில் இருக்கிற பொருட்களை போட்டு எரிக்கிறது, பிளாஸ்டிக் பொருட்களை போட்டு எரிக்கிறது, அதுவா? அது அல்ல. பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னா என்னன்னா, ஒரு சில துர்க்குணங்கள் மனிதர்களிடம் இருக்கும். அந்த துர்க்குணங்கள் அனைத்தையும் கழித்து நல்ல எண்ணங்களை கை கொள்ள வேண்டும். அதுதான் பழையன கழிதலும் புதியன புகுதலும். பொறாமை, தீய காமம், மற்றவர்களை ஏளனமாக பேசுவது, பகைமை, வஞ்சனை, மேலும் விமர்சனம் செய்வது, தாழ்வு மனப்பான்மை, சோம்பேறித்தனம், எல்லா விஷயத்தையும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாங்கிற அந்த சோம்பேறித்தனம், இதெல்லாம் தான் துர்குணம். இந்த துர்குணத்தை அனைத்தையும் கழித்து நல்ல எண்ணங்களை கைக்கொள்ள வேண்டும். அதுதான் போகி பண்டிகை என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த போகி பண்டிகையின் போது நமது இல்லங்களில் காப்பு கட்டுதல், அதாவது வீட்டு வாசலுக்கு வெளியே காப்பு கட்டுதல் அப்படிங்கிற ஒரு பழக்கம் பாரம்பரியமாக நம்ம செஞ்சிட்ருக்கோம். இந்த காப்பு கட்டுதல் என்பது நமது முன்னோர்கள் சொன்ன அற்புதமான ஒரு முறை. இதில் மருத்துவ குணமும் இருக்கு, ஆன்மீக நன்மையும் இருக்கு. எதை கொண்டு காப்பு கட்டுவாங்க? மாவிலை, வேம்பு, ஆவாரம்பூ, சிறுபிள்ளை, பிரண்டை, தும்பை, துளசி ஆகியவற்றை கொண்டு காப்பு கட்டுவாங்க. இந்த காப்பு கட்டுதல் எந்த நேரத்தில் கட்டணும் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்ல போகிறேன். இந்த ஆண்டு போகி பண்டிகை எப்போ வருது? பதிமூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்கழி இருபத்தி ஒன்பது திங்கட்கிழமை அன்று காலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பதுக்குள் காப்பு கட்டலாம், அல்லது காலை ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பதுக்குள் காப்பு கட்டலாம், அல்லது மாலை ஆறு மணியிலிருந்து இரவு பதினோரு மணிக்குள் எப்பொழுது வேண்டுமானாலும் உங்கள் வீட்டில் தொழில் ஸ்தானத்தில் காப்பு கட்டுதல் சிறப்பாக செய்யுங்கள். ஒரு சிலருக்கு பொங்கல் பண்டிகை அன்னைக்கு காலையில் காப்பு கட்டுற பழக்கம் இருக்கு, அவ்வாறும் கட்டிக்கொள்ளலாம். இவ்வாறு காப்பு கட்டி நாம் போகி பண்டிகையை சிறப்பாக வரவேற்போம். இந்த போகி பண்டிகையினுடைய இன்னொரு தாத்பரியம் என்ன தெரியுமா? போகி பண்டிகை அன்னைக்கு நமது சகோதரிகள் வீட்டையே சுத்தம் பண்ணுவாங்க. எல்லா பொருளையும் எடுத்து போட்டு விளக்கி துவைச்சி வீட்டை சுத்தம் பண்ணி, எதுக்காக? தை பிறப்பை வரவேற்பதற்காக. தை முதல் நாள் நம்ம பொங்கல் வைத்து தை பிறப்பை வரவேற்போம்ல, அதற்கு தயாராகும் நாள் தான் இந்த போகி பண்டிகை நாள். நம்ம சகோதரிகளுக்கு அன்னைக்கு இடுப்பே உடையிற அளவுக்கு வேலை இருக்கும். பாரம்பரியமாகவே நம்ம இது ஒரு பழக்கமாக வச்சுட்டு இருக்கோம். எனவே சகோதரிகள் அத்துணை பேரும் போகி பண்டிகை அன்னைக்கு வீட்டை சுத்தம் பண்ணி பொங்கலை வரவேற்க தயாராகி கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த போகி பண்டிகை அன்னைக்கு ஆருத்ரா தரிசனம் இருக்கின்ற காரணத்தினால வீட்டையெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுட்டு அன்று சிவ வழிபாடு செஞ்சுட்டு போகி பண்டிகை வழிபாட்டையும் செய்யுங்கள். இந்த போகி பண்டிகையின் போது நான் இப்போ உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வழிபாட்டு முறையை சொல்லித்தர போறேன். நமது பாரம்பரியமான வழிபாட்டு முறை. எதற்காக? நீங்க குடியிருக்கிறது வாடகை வீடாக இருந்தாலும் சரி, சொந்த வீடாக இருந்தாலும் சரி, உங்க வீட்டை காக்கும் தெய்வம் அப்படின்னு ஒன்று இருக்கு. ஏன்னா உங்க வீட்டில் பல சுவாமி படங்களை வைத்து சுவாமி சிலைகளை வைத்து அன்றாடம் பூஜைகள் செஞ்சுட்டு இருப்பீங்க. அப்போ அந்த வீட்டுக்குன்னு ஒரு தெய்வம் இருக்கும். அது குலதெய்வமாக இருக்கலாம், அல்லது உங்க இஷ்ட தெய்வமாக இருக்கலாம். அந்த வீட்டு தெய்வத்தை நிரந்தரமாக உங்க வீட்டை தங்க வச்சு அந்த தெய்வத்திடம் நீங்கள் அருளை வாங்கும் ஒரு அற்புதமான முறை தான் இப்போ நான் சொல்ல போறேன். இது பாரம்பரியமான ஒரு வழிபாடு. இந்த வழிபாடு எந்த நேரத்தில் செய்யணும்னா சூரியன் மறைந்த பிறகு செய்யணும். பதிமூணாம் தேதி மாலை ஆறு மணிலேருந்து இரவு பதினொன்று முப்பதுக்குள்ள இந்த வழிபாட்டை செய்யணும். உங்கள் வீட்டு பூஜையில் இருக்கக்கூடிய சுவாமி படங்களுக்கு பூக்கள் போட்டு அலங்காரம் செய்து வாழை இலை ஒன்று விரிச்சுக்கோங்க. விரித்து பச்சரிசி சாதத்தை வடித்து அந்த பச்சரிசி சாதத்தை ஒரு சின்ன பாத்திரத்தில் வைத்து அந்த பாத்திரத்தோட பச்சரிசி சாதத்தை அந்த வாழையை கவுத்தணும். அப்படி கவுக்கும் பொழுது அந்த பாத்திரத்தினோட அச்சோட பச்சரிசி சாதம் அந்த வாழையிலின் மீது இருக்கும். சரிங்களா? அதற்கு மேலே துள்ளு மாவுன்னு ஒன்று இருக்குது. துள்ளு மாவுன்னு உங்கள் அத்தனை பேருக்கு தெரியும். பச்சரிசியை ஊற வச்சு இடித்து அதில் நாட்டு சர்க்கரையோ அல்லது வெல்லமோ சேர்த்து தயார் பண்ணுவாங்க. அதுதான் துள்ளு மாவு. அந்த துள்ளு மாவை அந்த பச்சரிசி சாதத்து மேலே தூவி விட்டு அதை சாதத்தின் நடுவே கொஞ்சம் தயிர், அந்த தயிருக்கு மேலே வாழைப்பழ துண்டுகளையும் மூன்று அச்சு வெல்லங்களையும் வைக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க.
பச்சரிசி சாதத்தை வடிச்சுக்கோங்க. ஒரு சின்ன எவர்சில்வர் பாத்திரம் எடுத்து அந்த பாத்திரத்தின் நிறைய பச்சரிசி சாதத்தை அழுத்தி வச்சு அந்த பாத்திரத்தை அப்படியே வாழை இலை மீது கவுத்திங்கன்னா அந்த பாத்திரத்தோட அச்சோட பச்சரிசி சாதம் வாழை இலை மீது இருக்கும். அதுக்கு மேலே துள்ளு மாவு தூவி நடுவில் கொஞ்சம் தயிர் ஊற்றி அதில் வாழைப்பழ துண்டுகளையும் மூன்று அச்சு வெல்லங்களையும் வைத்து நீங்கள் இறைவனுக்கு உங்கள் வீட்டு தெய்வத்திற்கு படைக்க வேண்டும். அவ்வாறு படைத்து நான் சொல்கிற மாதிரி பிரார்த்தனை பண்ணணும். எங்கள் வீட்டு தெய்வமே, எங்களை காக்கும் தெய்வமே, எங்கள் வீட்டை அனைத்தையும் நாங்கள் சுத்தம் செய்து எங்கள் மனதையும் சுத்தம் செய்து நாங்கள் வைத்துள்ளோம். எங்கள் வீட்டில் நிரந்தரமாக நீங்கள் தங்கியிருந்து எங்களையும் எங்கள் குடும்பத்தாரையும் காத்தருள வேண்டும். எந்த விதமான ஆபத்துக்களும் எங்கள் குடும்பத்திற்கு வராமல் நீங்கள் காத்தருள வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்து தூபதீபம் காட்டி போகி பண்டிகை அன்று உங்கள் வீட்டு தெய்வத்தை மனதார ஆத்மார்த்தமாக முழு சரணாகதியோடு வணங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அவ்வாறு வணங்கி முடித்து தூபதீபம் காட்டிட்டு அந்த நெய்வேத்தியத்தை ஒன்றா பிசைந்து வீட்டில் இருக்க அத்தனை பேரும் பிரசாதமாக சாப்பிடுங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கவங்களுக்கு பிரசாதமாக தரலாம். அனைவருக்கும் நன்மையே நடக்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, ஒவ்வொரு பௌர்ணமியின் போதும் நம்ம கிரிவல சூட்சமம் சொல்லுவது வழக்கம். இந்த மார்கழி மாத பௌர்ணமி சூட்சமத்தை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு தகவல். ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி நாம் கல்வி வசிய பயிற்சி என்ற ஒரு பயிற்சியை தொடங்குகிறோம். இந்த ஆண்டுக்கான பயிற்சி. இந்த பயிற்சி வாட்ஸ்அப் மூலமாக நடைபெற உள்ளது. தொண்ணூறு நாட்கள் பயிற்சி, நூற்றி எட்டு கல்வி வசிய ஆன்மீக ஆலோசனைகள் சொல்லித்தரப்படும். உங்கள் வீட்டு பிள்ளைகள் நன்றாக படித்து தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் எடுப்பதற்கு இந்த ஆலோசனைகள் வழிவகை செய்யும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி தை அமாவாசை தினமாக வருகின்றது. இந்த ஆண்டு தை அமாவாசை மயானக்கரையில் ஆத்ம மோட்ச சாந்தி பூஜை மற்றும் பித்ரு பிண்ட தர்ப்பண ஹோமம் நாம் செய்ய போகிறோம். இந்த ஹோமத்தில் இறந்த ஆத்மாக்கள் மண்ணுலகில் தீய சக்தியாக அலைந்து கொண்டிருக்காமல் விண்ணுலகில் இறைப்பாதம் அடைய இந்த ஆத்மசாந்தி பூஜையில் சங்கல்பம் செய்யப்படும். இந்த ஆத்மசாந்தி பூஜைக்கு பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய பதிவு விவரங்களை தருகின்றேன். இந்த மார்கழி மாதத்தில் கிரிவலம் போகிறவங்க, அது நீங்கள் திருவண்ணாமலை கிரிவலம் போகிறதா இருந்தாலும் சரி, வேறு எந்த ஆலயத்தில் கிரிவலம் நீங்கள் போவதாக இருந்தாலும் கிரிவலம் போகும்போது உங்கள் கூட கொஞ்சம் வில்வ இலைகளை எடுத்துகிட்டு போங்க. அந்த வில்வ இலைகளை கிரிவலம் முடிந்த பிறகு வீட்டில் பூஜையில் வச்சு வணங்கினா சிவகடாட்சம் உண்டாகும். மூன்று நாட்கள் கழித்து அந்த வில்வ இலைகளை அப்புறப்படுத்தி விடலாம். இதுதான் இந்த மாதத்தின் கிரிவல சூட்சமம். கிரிவலம் போறவங்க இந்த சூட்சமத்தை பின்பற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.